Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நான் 100 கிராம் வெண்டைக்காய் எடுத்து கட் பண்ணி அதை எண்ணெய் ஊற்றி நான் வாணலியில் எண்ணெய் ஊற்றி நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிறது. இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் புளி குழம்புக்கு தக்காளி பேஸ்ட்டும் வெங்காயம் பேஸ்ட்டும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். 2 தக்காளி எடுத்து நான் மிக்சியில் ரஃப்பாக அரைச்சிக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து அதையும் நான் ரஃப்பாக அரைச்சி அதை வச்சாச்சு. இப்போ நம்ம புளி குழம்பு செய்யறதுக்கு அதே வாணலியில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூட 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு அது பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட்டாக சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை அதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் பெரிய சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி நான் இந்த டைமில் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், 2.5 ஸ்பூன் கிட்ட தனியாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த குழம்பு திக்காக இருந்தால் சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துருக்கேன்.
வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். நான் ஒரு நிமிஷத்துக்கு நான் தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். புளியோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சுன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக கொதிச்சு வந்துடுது. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டி வரணும். இப்போ கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.